நீங்கள் weight loss பண்ணுறதுக்காக herbalife shake எடுக்கிறீங்க அப்படின்னா, டேஸ்ட்டாக குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். herbalife shake வந்து 4 விதமாக ரெடி பண்ணலாம். தண்ணியில் ரெடி பண்ணலாம், பாலில் ரெடி பண்ணலாம், குட் லைஃப் மில்கில் ரெடி பண்ணலாம், தேங்காய் பாலில் ரெடி பண்ணலாம். இந்த 4த்துலேயுமே நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் எது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும், பால்லையும் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இது எல்லாருக்குமே கேட்டால் கிடையாதுங்க, ஒரு சில பேருக்கு மட்டும்தான். அடுத்தது அளவு குறைஞ்சது அப்படின்னாலுமே உங்களுக்கு டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அதாவது நீங்கள் 3 ஸ்பூன் போட வேண்டிய ஃபார்முலா ஒன்று வந்து 2 ஸ்பூன் போடுறீங்க, 2.5 ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னாலுமே நல்லா இருக்காது. ஷேக் மேட் வந்து 2 ஸ்பூன் போடணும், ஆனால் 1 ஸ்பூன் தான் சில பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்தது 300 ml தண்ணி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் அளவு தெரியாமல் கம்மி எடுக்கிறீங்க, அதிகமாக எடுக்கிறீங்க, அந்த மாதிரி எடுக்காதீங்க. அளவு வந்து ரொம்பவே முக்கியம். herbalife nutrition பற்றியோ weight loss tips உங்களுக்கு தேவைப்பட்டாலோ நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு தாராளமாக கனெக்ட் பண்ணலாம். Thank you.